இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் கண்டோனல் வங்கியின் பெயரில் மோசடி கடிதங்கள் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வேலை வாய்ப்பு என்ற பெயரில் போலி விளம்பரங்கள். சுவிஸில் ரயிலில் டிக்கெட் இன்றி பயணித்தவருக்கு பதிமூவாயிரம் பிராங்க் அபராதம். பங்களாதேஷ் பயணங்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்த Switzerland. பாட் கண்டோனில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சுவிஸ் சேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்து உள்துறை திணைக்களம் கணிப்பீடுகளில் பாரியளவு தவறு இழைத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்குதல் தொடர்பிலான கணிப்பீடுகளில் பாரியளவு தவறு இழைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகிறது. உள்துறை திணைக்களத்தினால் மேற்கொண்ட கணிப்பீட்டை விடவும் ஓய்வூதிய கொடுப்பனவு தொகை நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கணிப்பீடுகளில் இழைக்கப்படும் தவறுகள் பல தடவைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் நடைபெற்ற தேர்தல் முடிவுகளின் போதும் வாக்கெடுப்பு குறித்து கணக்கெடுப்பில் தவறு இழைக்கப்பட்டதாகவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்சிகளின் வாக்குகள் தொடர்பிலான கணிப்பீட்டிலும் தவறு இழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பாட் கண்டோனில் இடம்பெற்ற கோர விபத்தில் சிக்கி ஒருவர் பலியாகினார். பாட் கண்டோனின் அவான்சஸ் பகுதியில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதோடு உயிரிழந்தவர் ஐம்பத்தோரு வயதான ஜெர்மனிய பிரஜை எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த விபத்தில் முப்பத்தொன்பது வயதான ஜெர்மனிய பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் மோதியதனாலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் பின்னர் முப்பத்தி மூன்று வயதான ட்ரக்கின் ஓட்டுநரான போலந்து குடிமகன் கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்து கடந்த திங்களன்று மதியம் ஒன்று இருபத்தைந்து அளவில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பில் போலீசார் குற்றவியல் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பங்களாதேஷ் பயணங்கள் குறித்து சுவிட்சர்லாந்து அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்தது. பங்களாதேஷில் நிலவி வரும் அரசியல் பதற்ற நிலையை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் ஏற்பட்ட மக்கள் புரட்சியினால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகியுள்ளார். மக்கள் முன்னெடுத்த போராட்டத்தினால் அவர் நாட்டை விட்டு தப்பி சென்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் நிலைமைகளை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுவிட்சர்லாந்து வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. சிறுபான்மை சமூகத்தினர் உள்ளிட்ட அனைவரதும் உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றும் வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் ரயிலில் டிக்கெட் இன்றி பயணம் செய்த நபர் ஒருவருக்கு பதிமூவாயிரம் சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டது. பேர்னைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு இவ்வாறு அபராதம் விதியானது. இந்த ஆண்டில் சுமார் ஐம்பது சந்தர்ப்பங்களில் குறித்த நபர் டிக்கெட் இன்றி ரயிலில் பயணித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஜெனீவாவிலிருந்து சூரிச் பயணம் செய்த ரயிலில் டிக்கெட் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த அறுபத்தேழு வயதான பேர்னைச் சேர்ந்த நபரிடம் டிக்கெட் இருக்கவில்லை என்றும் விசாரணையின் போது ஐம்பது தடவைகள் இந்த ஆண்டில் டிக்கெட் இன்றி பயணித்தமையும் அம்பலமானது. இதன் அடிப்படையில் குறித்த நபருக்கு பதிமூவாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. ஆய்வுகளுக்காக அதிகம் செலவிடும் சுவிட்சர்லாந்து நாடு. சுவிட்சர்லாந்து ஆய்வுகளுக்கென அதிகளவில் செலவிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பிய பிராந்திய வலய நாடுகளில் அதிகளவு செலவிடும் நாடுகளில் ஒன்றாக சுவிட்சர்லாந்து திகழ்கிறது. கடந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் தனிநபர் ஒருவருக்காக தொள்ளாயிரத்து பதினைந்து யூரோக்களை செலவிடுகிறது என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக சுவிட்சர்லாந்து நூற்று இருபத்தி மூன்று தசம் ஏழு பில்லியன் யூரோக்களை ஆய்வு மற்றும் அபிவிருத்தி பணிகளுக்கென செலவிடுகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலை இருப்பதாக ஆன்லைனில் மோசடிகள் அதிகரித்துள்ளதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் பல துறைகளில் கடும் பணியாளர் தட்டுப்பாடு நிலவுகிறது. ஆகவே பணி வழங்குவோர் வேலைக்கு ஆட்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த விடயத்தை பயன்படுத்திக் கொண்டு மோசடியாளர்கள் போலி விளம்பரங்களை வெளியிட்டு மோசடியில் ஈடுபடுகின்றனர். தங்களை பணி வழங்குவோராக காட்டிக்கொண்டு விளம்பரம் செய்து வேலை தேடுவோரிடமிருந்து அவர்கள் முக்கியமான தனிப்பட்ட தரவுகளை சேகரிக்கின்றனர். வேலை இருப்பதாக கூறும் விளம்பரங்களில் கால்வாசி போலி விளம்பரங்கள் என்று சூரிச்சை மையமாக கொண்டு இயங்கி வரும் வேலைவாய்ப்பு நிறுவனமான கீன்போம் எக்ஸிகியூட்டிவ் சர்ச் நிறுவனத்தின் இயக்குநரான ஜீன் பிலிப் ஸ்பைனஸ் தெரிவித்துள்ளார். வேலைக்கு விண்ணப்பிப்போரின் சிவியிலிருந்து அவர்களுடைய தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, பிறந்த திகதி மற்றும் முகவரியை இந்த மோசடியாளர்கள் சேகரிக்கின்றனர். அவற்றை பயன்படுத்தி பாஸ்வேர்ட்களை கண்டுபிடிக்கவோ அல்லது போலி டிஜிட்டல் ப்ரொஃபைலை உருவாக்கவோ செய்யும் இந்த மோசடியாளர்கள் தேவையில்லாமல் அழைத்தோ மின்னஞ்சல் மூலமோ தொந்தரவு செய்கின்றனர். சில நேரங்களில் உங்கள் அடையாளத்தை பயன்படுத்திக் கொண்டு மோசடியில் ஈடுபடுகின்றனர். எனவே நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கும் நிறுவனம் உண்மையானதுதானா என உறுதி செய்து கொள்வது நல்லது. அத்துடன் உங்களை குறித்த எல்லா விவரங்களையும் தெரியப்படுத்தாமல் இருப்பதும் நல்லதாகும். செவ்வாய்க்கிழமை இரவு வெக்கிஸ் பகுதியில் உள்ள லூசர்ன் ஏரியில் இரண்டு படகுகள் மோதி விபத்துக்குள்ளாகின. அதில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதோடு பெரும் சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக லூசர்ன் போலீசார் தெரிவித்துள்ளனர். லூசர்ன் ஏரியில் ரோந்து பணியில் ஈடுபடும் போலீசார் சேதமடைந்த படகிலிருந்த ஆறு பேரையும் மீட்டு படகை இழுத்து சென்றனர். ஜெர்மன் உரிமத்தகடு கொண்ட கார் ஒன்றை சாரதி பாதுகாப்பற்ற முறையில் ஓட்டிச் சென்றதால் நேற்று காலை சூரிச் கண்டோனல் போலீசார் தடுத்து நிறுத்தி சோதனை செய்த வேளை அந்த காரில் பெருமளவு போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏ மூன்று நெடுஞ்சாலையில் சூரிச் நோக்கி அந்த கார் பயணம் செய்து கொண்டிருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். சோதனையின் போது போதைப் பொருள் மோப்பநாய் காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருளை அடையாளம் காட்டியது. இதையடுத்து காரின் உட்புறத்தை அகற்றிய வேளை பத்து கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. ஜெர்மனியில் வசிக்கும் அல்பேனியரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய சாரதி இதன் போது கைதாகியுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் மோசடி குறித்து சூரிச் கண்டோனல் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூரிச் கண்டோனல் போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்கென வாடிக்கையாளர்களின் கியூ ஆர் கோட் அடங்கிய போட்டோ டேன் மீண்டும் செயற்படுத்துமாறு கோரி கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்படுகிறது. பார்க்கும்போது உண்மையில் கண்டோனல் வங்கியால் அனுப்பப்படும் கடிதம் போலவே அதுவும் இருக்கிறது. ஆனால் சூரிச் கண்டோனல் வங்கியின் பெயரில் அனுப்பப்படும் அவ்வாறான கடிதங்கள் போலியானவை எனவும் வங்கி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அந்த கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யும் எவரினது தனிப்பட்ட வங்கிக் கணக்கை மோசடி செய்பவர்களால் நேரடியாக அணுக முடியும் என்று சூரிச் கண்டோனல் போலீஸ் மேலும் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.